ஹலோ ஆல், நமஸ்காரம். என்கிட்ட படித்த குழந்தைகளுக்கும் மற்றவாளுக்கும் டிஃப்ரென்ஸ் நான் சொல்லட்டுமா? என்கிட்ட படித்த குழந்தைகள் முக்கியமாக சில விஷயங்கள் பண்ணவே மாட்டான். அப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்டுங்கிறது அவளுக்கு அது அந்த முத்திரை ப பதிச்ச மாதிரி, என்னோட முத்திரை அவகிட்ட இருக்குங்கிற மாதிரி. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்ன தெரியுமோ, அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து ஒரு ஐட்டம் வாங்க மாட்டான். ஏன்னா நான் ப்ராஜெக்டோ எக்ஸசைசஸோ இது ஏதாவது என்னோடய ஸ்கூல் குழந்தைகளுக்கு நான் கொடுக்குறேன்னா முக்கியமாக கொடுக்கறது எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸு ரியாலிட்டிக்கு எகென்ஸ்டாக இருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறது தான். ஒரு கிளாஸ்லேயே நாற்பது குழந்தைகள் இருக்கா, அடுத்தவன் எடுத்துட்டதை நீ எடுத்துக்காத, நீ வேறு மாதிரி எடுத்துக்க ட்ரை பண்ணுன்னு சொன்னால் போதும், நாற்பது ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கதை கதைகள் வரும். ஓகே, முந்தனா ஒரு ஏழு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடிலாம் அந்த விக்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டு, விக்ஸு வேப்பரப்புக்கு வந்து ரொம்ப கலாய்ச்சின்னு இருந்தா குழந்தை. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் எல்லா குழந்தைகளும் கலாய்க்கிறது வந்து இந்த ஃபேர்னஸ் க்ரீமை தான். நான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபேர்னஸ் க்ரீம் தடவிக்கிறது என் ஸ்கின் என்ன கலரில் இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணுறேன்னா அது என்னோட தனிப்பட்ட உரிமை. இதை வெள்ளையாக வச்சுக்கணுமா, கருப்பாக வச்சுக்கணுமா, மாநிறமாக வச்சுக்கணுமா, எனக்கு எப்படி பிடிக்கிறதோ நான் அப்படி ஏதோ சர்ஜரி பண்ணியோ என்னத்தையோ பண்ணி நான் மாற்றி க்ரீமை போட்டோ மாற்றிக்கிறேன், என் இஷ்டம். ஆனால் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு கருப்பாக இருந்தால் மாநிறமாக இருந்தால் சோகமாக மூஞ்சி வச்சுட்டு அது வெள்ளையாக ஆக இன்னும் மலர்றதுன்னு காமிச்சா அந்த சாஃப்ட் பவர் நமக்கு என்ன சொல்லித்தருது? மாநிறமாக இருந்தால் சோகம், வெளுக்க வெளுக்க சந்தோஷம் அப்படின்னு. இப்போ இதை மாநிறமாக இருக்கிறவாளோ இல்லை கொஞ்சம் டார்கிஸ் காம்ப்ளெக்ஸ் டஸ்கி காம்ப்ளெக்ஷனில் இருக்கிறவாளோ சொல்கிறத விட என்ன மாதிரி ஃபேர் காம்ப்ளெக்ஷனில் இருக்கிறவா சொல்கிறது எடுபடும். ஏன் தெரியுமோ? ஃபேராக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், ஃபேராக இருக்கிறதுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும், ஃபேராக இருக்கிறதுக்கும் மற்ற மற்ற அச்சீவ்மெண்ட்ஸுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன் இல்லை? என்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஃபேராக இருக்கா, டோட்டல் ஃபெயிலியர்ஸாகவும் இருக்கா. அப்போ சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன தேவைப்படுறது? Hard work, discipline. அப்போ இந்த ஃபேராக இருக்கோமா இல்லையாங்கிறது எங்கேயாவது யூஸ் ஆகுதா? எங்கேயுமே யூஸ் ஆகாது. Very sad. இந்த பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்த கலோனியல் குப்பை தான் இங்கே உட்காத்தி வச்சுட்டு இருக்கோம் நம்ம. யாரானு எதானு பண்ணி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பிளாக் பண்ணால் கூட தேவையில்ல. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்க, எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் போலி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இன்னொரு எக்ஸசைஸ் கூட இருக்குது. இந்த மேகி, கொக்கோ கோலா இதெல்லாம் வாங்கிட்டு வரும்பொழுது குட்டி குட்டியாக போட்டிருக்கே, அதெல்லாம் படித்து அதெல்லாம் கூகுள் பண்ணி என்னென்ன அப்படின்னு பார்க்க சொல்லுங்க. அதில் என்னென்னலாம் இருக்குது, அந்த கெமிக்கல்ஸ்னால என்னென்ன ஆகும்னு அந்த குழந்தையில கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்க. எல்லாத்துக்கும் தான் குழந்தையில கூகுள் பண்ணுறது. இதுக்கு கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லுங்க. ஜங்க்கு சாப்பிடாத சாப்பிடாத நீங்கள் சொல்லவே வேண்டாம், தானே நிற்கும். முயற்சி பண்ணி பாருங்க. அறிவு விசாலம் அடையிறதுக்கு யோசனை தான் தேவை. யோசிக்க கற்றுக் கொடுத்தா போகிற குழந்தைகளுக்கு நம்மளை தாண்டி எங்கேயோ போயிடுவான். நமஸ்காரம்.